எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னென்னா, ரேஷன் கடையில் கோதுமை நிறைய பேர் வாங்குறதே இல்லைங்க. அதை யார் க்ளீன் பண்ணி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா க்ளீன் பண்ணி இந்த மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி பூரி செஞ்சால். இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்து ஒரு நாம கல் உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவுனா அந்த மேலெல்லாம் துப்பி எல்லாம் வந்துடுதுங்க. வந்துட்டு ஒரு 5 டைமு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி அரிச்சு போட்டால் அடியில் கல் நின்றுக்குதுங்க. அதை நல்லா காய வச்சிடலாம். இப்போ ஆரியமும் கொஞ்சம் சேர்த்து காய வச்சிட்டோங்க. ஏன்னா களி செய்யறதுக்கு தேவைப்படும்ன்ட்டு அதுவும் சேர்த்தி காய வச்சிட்டோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக கழுவுனா இந்த மாதிரி வந்துடுதுங்க. இப்போ தேவைன்னா உரல்ல இந்த மாதிரி குத்தி அந்த மேல் தோலெல்லாம் கொஞ்சம் விட்டுருது, க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி குத்தி புடைக்கிறதுக்கு டைம் இருந்தால் குத்தி புடைக்கலாம், இல்லைன்னா அப்படியே அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்து ஜலிச்சு வச்சுக்கலாம், சூப்பராக தான் இருக்குது. கடை மாவை விட இந்த மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே. இப்போ ஆரியமும் நேம்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நேம்பும் போது சின்ன சின்ன கல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தனியாக நின்றுக்கும் அடியில். இப்படி நேம்பும்போது இந்த மாதிரி நேம்பும்போது பாருங்கள், அடியில் சின்ன சின்ன கல்லுங்க மட்டும் இந்த மாதிரி நேம்பும்போது வந்துடும். இதா பாருங்கள், பூரா வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நேம்பும்போது அந்த பெரிய கல்லுங்களாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற கல்லுங்கள்லாம் வந்துடும் இது மாதிரி நேம்பும்போது. பாருங்கள், பெரிய கல் மட்டும் தனியாக நின்றுக்கும். பாருங்கள், அந்த மாதிரி பெரிய கல் ஒரு அரிசி இருந்தால் கூட தனியாக நின்றுக்குங்க. இப்போ ஆரியும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, கோதுமையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ போய் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்து நல்லா சல்லடையில் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டா சூப்பரான மாவுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து சப்பாத்தி செய்யலான்ட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் விட்டு இப்போ சப்பாத்தி தேய்ச்சி போட்டுக்கலாங்க. அது காம்பினேஷனாக மூக்கடல குழம்பு வச்சாச்சு, சூப்பராக இருக்கும். பாருங்க, சப்பாத்தி மூக்கடல குழம்பு வாங்க சாப்பிட்லாம். சரிங்க, அடுத்து.